Covid டைம்ல நடந்த பல மாற்றங்கள்ல ஒன்னா மாறினது மக்களோட மூவி வாட்சிங் பிராக்டிஸ். அதுக்கு முன்னாடி சன் டிவில வர டப்பிங் ஹாலிவுட் படங்கள் பல்வேறு முக்கியமான கருத்துக்களை தேடி எடுக்கிறதுக்காக மட்டுமே பார்க்கப்படுற சில ஆங்கில படங்கள்னு பார்த்துட்டு இருந்த நம்ம மக்கள் அமேசான், நெட்ஃபிளிக்ஸ்னு ஓடிடி தளங்கள் மூலமா இன்டர்நேஷனல் கண்டென்ட்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் முன்னாடி மலையாள சினிமா நமக்கு பிரேமம் அப்படின்ற படம் மூலமா வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷனுக்கு மலையாள படங்கள் தெரிய வந்ததுக்கு பல்வேறு படங்கள் இருந்தாலும் ஜென்சிக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனுக்கு பிரேமம் படம் மூலமா தான் தெரிய வந்துச்சு. ஸோ பல பேருக்கு அதுல நடிச்ச பிடி சார் மூலமா தான் இன்னைக்கு கூலி சாங் மூலமா சென்சேஷனல் ஆகியிருக்காரு soubin Shahir. இவர் போன வருஷம் ரிலீஸ் ஆன manjummel boys படத்தின் மூலமா நம்ம ஊரோட மாஸ் ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்ந்தாரு. இப்போ இவரோட டான்ஸை பார்த்துட்டு நம்ம ஊருக்காரங்க எல்லாமே இவரு இவ்வளோ பெரிய டான்சரா அப்படின்னு ஷாக் ஆகியிருக்காங்க. பட் மலையாள ஆடியன்ஸ்க்கு இவரோட டான்சிங் ஸ்கில்ஸ் பத்தி முன்னாடியே தெரியும். சின்ன வயசுலயே இவர் ஆடின டான்ஸ் வீடியோஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நைன்டீன் நைன்டி டூல மலையாளத்துல வெளியான வியட்நாம் காலனி படத்துல சைல்டு ஆர்டிஸ்டா தான் இவர் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. இதே படம் தான் நம்ம ஊர்ல பிரபுல் நடிப்புல அதே பேர்ல ரிலீஸ் ஆச்சு. அதுக்கடுத்து பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டாக்டர் சித்திக் டைரக்ஷன்ல வெளியான மம்முட்டி நடிச்ச குரோனிக் பேச்சுலர்ஸ் அப்படின்ற படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு. ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் உரிமை, பாடிகார்ட் போன்ற படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணியிருந்தாலும் அன்னையும் ரசூலும் படம் தான் இவருக்கு பிரேக். ஃபகத் ஃபாசில் ஆண்டே நடிச்ச ஒரு ரொமான்டிக் டிராமா பார்க்காதவங்க கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க. பிரேமம் இவருக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா மலையாள சினிமாவோட வெர்சடைல் குணச்சித்திர நடிகர்கள் பட்டியல்ல ஆட் ஆகிறாரு soubin. அது கொஞ்ச நேரம் மட்டுமே வர சின்ன கேரக்டரா இருந்தாலும் சரி, பெரிய கேரக்டரா இருந்தாலும் சரி, அதுல soubin தர இம்பாக்ட் சான்ஸ்லெஸ்ஸா இருக்கும். குறிப்பா இவரும் ஃபகத் ஃபாசிலும் சேர்ந்து நடிச்ச பல படங்கள்ல ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிக்கிற மாதிரி இருக்கும். இதுல கும்பலாங்கி நைட்ஸ்ல இவர் பண்ணிருக்கிற ஒரு பர்ஃபார்மன்ஸ் மலையாள சினிமாவோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல ஒண்ணு. இது எல்லாத்தையும் விட soubin கொஞ்ச நேரத்துல மட்டுமே வர பல படங்கள்ல அவரோட இம்பாக்ட் தான் சான்ஸ்லெஸ்னு சொல்லணும். கம்மட்டி பாடம் அப்படின்ற ஒரு படம், அதுல ஒரு கராத்தே மாஸ்டரா வருவார். பெருசா டைலாக்ஸ் கூட இருக்காது, ஆனா அதுல ஒண்ணு பண்ணியிருப்பாரு, அவ்வளோ பிலீவபிளா இருக்கும். அதே மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னா அது பெரும்பாலும் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ஆளுங்களா தான் இருப்பாங்க. ஆனா இவர் ஃபைட் பண்ணுவாரு, டான்ஸ் பண்ணுவாரு, ஸ்டன்ஸ் கூட பண்ணுவாரு. ஸோ ஒரு கம்ப்ளீட் ஆக்டரா இருக்கிற ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அது soubin மட்டும்தான்.